இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி, விசுவா வசு வருடம் ஆடி மாதம் 26ஆம் நாள் திங்கட்கிழமை. யாரை வழிபடலாம்? அம்பிகை வழிபாடு சிறப்பான பலன்களை தரும். மேஷ ராசி நேயர்களே, கல்வியிலிருந்த மந்தத்தன்மை விலகும். வித்தியாசமான சிந்தனைகள் மனதில் உருவாகும். அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். தம்பதிகளுக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். ரிஷப ராசி நேயர்களே, உணர்ச்சி வேகமின்றி செயல்படவும். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றுவீர்கள். கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கும். மிதுன ராசி நேயர்களே, முன்னேற்றம் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். இறை சார்ந்த பணிகளில் ஆர்வம் உண்டாகும். வியாபார ஒப்பந்தங்களிலிருந்த இழுபறிகள் மறையும். சில அனுபவங்கள் மூலம் மனதளவில் மாற்றம் பிறக்கும். கடக ராசி நேயர்களே, மனதளவில் ஒருவிதமான சோர்வுகள் ஏற்படும். எதிர்பார்த்த சில உதவிகள் தாமதமாக கிடைக்கும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் மனதில் குழப்பம் தோன்றும். உடன் பிறப்புகளால் அலைச்சல் உண்டாகும். சிம்ம ராசி நேயர்களே, துணைவர் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். பேச்சுகளில் பொறுமை வேண்டும். புதிய விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். கன்னிராசி நேயர்களே, திடீர்த்தன வரவுகள் உண்டாகும். நண்பர்களுடன் அனுசரித்து செல்லவும். சுப காரியங்களை முன் நின்று செய்வீர்கள். எதிர்பாராத சிலரின் சந்திப்புகள் உண்டாக்கும். துலாம் ராசி நேயர்களே, குடும்பத்தில் மற்றவர்களின் தலையீடுகளை தவிர்க்கவும். ஆடம்பர பொருட்களால் கையிருப்புகள் குறையும். உறவுகள் வழியில் அனுசரித்து செல்லவும். வியாபாரம் நிமித்தமான பயணங்கள் அதிகரிக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, பயணங்கள் மூலம் சில அனுபவங்கள் கிடைக்கும். உறவுகள் வழியில் நெருக்கடிகள் உண்டாகும். புதிய வீடு வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் மேற்படும். சமூக பணிகளில் செல்வாக்கு உயரும். தனுசு ராசி நேயர்களே, பேராசை இன்றி செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வேளாண்மை சார்ந்த ஆலோசனைகள் மூலம் தெளிவுகள் உண்டாகும். சிந்தனையிலிருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். மகர ராசி நேயர்களே, வாகன பழுதுகளை சீர் செய்வீர்கள். உறவினர்கள் வழியில் விட்டுக் கொடுத்து செல்லவும். பெருந்தன்மையான பேச்சுக்கள் மூலம் புதிய அறிமுகமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். வரவை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். கும்பராசி நேயர்களே, செயல்களின் தன்மைகளை அறிந்து செயல்படவும். அலுவலகத்தில் மாற்றமான சூழல் உண்டாகும். சில விஷயங்களில் தெளிவுகள் ஏற்படும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் சாதகமாகும். மீனராசி நேயர்களே, குழந்தைகளின் செயல்களில் கவனம் வேண்டும். தம்பதிகளுக்குள் அனுசரித்து செல்லவும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். கற்றல் திறனில் சில மாற்றங்கள் உண்டாகும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.